இவன் ஷாமு சின்ன வயசுலேயே அம்மாவை இழந்தவன். சித்தி கொடுமை. சித்தியை இவனை கண்டாலே அறவே பிடிக்காது. அது ஏன்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க சந்தோஷத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறது இவன் தான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்பா அவரை பற்றி சொல்லவே வேணாம். அவர் ஒரு பெரிய ஆஃபீஸில் பெரிய அதிகாரியாக இருக்கார். இருந்தாலும் சித்தி சொல்லுக்கு மறுவார்த்தை பேச மாட்டார். இவனுக்கும் அவங்க அப்பாவை அவ்வளோதான் பிடிக்கிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் அவங்க அம்மாவோட மறைவுக்கே அவங்க அப்பா ஒரு காரணமாக இருப்பாரோன்ற ஒரு சந்தேகம் இவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இவன் கிட்டத்தட்ட ஒரு நடப்பணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். எத்தனையோ முறை இவனுக்கு வந்து சூசைடு எண்ணம்லாம் வந்திருக்கு. நாம் எதுக்காக இருக்கணும் அப்படின்லாம் தோணும். ஆனால் ஏன்னு தெரியல, தைரியம் இல்லையா அல்லது வாழ்ந்து தான் பார்க்கலான்னு நினைக்கிறானா தெரியாது. ஆனால் அவன் சூசைடு எண்ணத்தை கைவிட்டுறான். இப்போது தனியாக தங்குறதுன்னு முடிவு பண்ணி ஒரு மேன்ஷனை நோக்கி போயிட்டுருக்கான். இவனுக்கு துணையாக இருக்கிறது அந்த டாய்ஸு தான். இப்போ அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு மேன்ஷனில் ஸ்டே பண்ணுறான். எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் அவங்கள வந்து வழி நடத்துறதுக்கு சரியான கார்டியன் இல்லை அப்படின்னா அவங்க லைஃபு எந்த அளவுக்கு மோசமாகவும் பரிதாபத்துக்குரியதாகவும் இருக்கும் அப்படின்றது இவனை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஸோ இவனுக்குள்ளே இருக்கிற ஆசைகள், பாசங்கள், உணர்வுகள் எதையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணுறதும் இல்லை. அதே சமயத்தில் அதை வந்து அவனால் கண்ட்ரோல் பண்ணிக்கவும் முடியல. இந்த மெச்சூரிட்டி வர வர தான் எல்லாமே நார்மலாகும். அது வரைக்கும் இவன் கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு போக வேண்டியது ஒரு கார்டியனோட பொறு பொறுப்பு. ஆனால் அந்த கார்டியனு இவனுக்கு சரியான முறையில் அமையலை அப்படிங்கும்போது இவன் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறான்.
சரியான வழிகாட்டியோ அல்லது சரியான பேரண்ட்ஸோ இல்லை அப்படின்னா எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே திரியிற மாதிரி ஒரு ஃபீல் தான். அதுலேருந்து கரையேறுறவங்க சில பேர், லைஃப்பை தொலைச்சிட்டு நடுத்தருவில் நிற்கிறவங்க பல பேர். இந்த சொசைட்டியில் நிறைய பேர் குழந்தைங்க பெற்றுக்கிறாங்களே தவிர வளர்க்குறாங்களா இல்லை எப்படியோ வளர்ந்துட்டு போட்டுன்னு பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்களா அப்படின்றதே தெரியறதில்ல. அந்த மாதிரி நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். அப்படிலாம் இருந்திருந்தால் இன்றைக்கி சமூக விரோதிகள் வந்து இவ்வளோ தூரம் பெருத்திருக்க மாட்டாங்க. பேருக்கு தான் நிறைய பேர் பேரண்ட்ஸாக இருக்காங்களே தவிர பெரும்பாலும் பொறுப்பான பேரண்ட்ஸாக இருக்காங்களா அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இப்போ சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவனுக்கு வர தொடங்கிருச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அப்பாவோட உதவியை கேட்குறதுல கூட இவனுக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. அவருக்கும் இவன் மேலே பெரிய ஆசையோ பாசமோ இருந்ததில்லை. ஏதோ பேருக்கு ஒரு பையன் அப்படின்ற அளவில் தான் அவர் எப்போவுமே நடந்துப்பார். ஆனால் கேட்டதுக்கெல்லாம் காசு கொடுக்க தான் செய்கிறாரு. இருந்தாலும் ஏனோ இவனுக்கு வந்து அதுவே ரொம்ப ஒரு யாருக்கிட்டேயோ உதவி கேட்டு நம்ம வாழ்கிற மாதிரியான ஒரு உணர்வு இவனுக்குள்ளார. எல்லா வயசுக்கும் உண்டான அந்த உணர்வுகள், ஏக்கங்கள், தவிப்புகள் எல்லாமும் இவனுக்குள்ளே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
எந்த ஒரு உணர்வுகளோட வெளிப்பாடும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுது. ஒரு கோபம் கூட அப்படி தான். ஒருத்தர் மேலே நமக்கு சம்மந்தம் இல்லாமல் கோபம் வரும். அது அவங்க மேலே உள்ள கோபமா இல்லை நம்ம மேலே நமக்கே இருக்கிற கோபமா அப்படின்னு நமக்கே சமயத்தில் தெரியாது. எல்லா உணர்வுக்கு பின்னாடியும் ஒரு உந்துதல் இருக்க தான் இருக்குது. ஸோ இவனுக்குன்னு ஏதோ ஒரு வடிகால் வந்து இவனே ஏற்படுத்திக்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் இது. அந்த கோபத்தை, தாபத்தை, தவிப்பை கொட்டி தீர்க்கிறது தான் ஒரு சமாதான முயற்சியாக இந்த தனிமையை அவன் எடுத்துக்கிறான். இவனுக்குள்ள ஒரு நீங்காத ஏக்கம் இருக்குது, ஒரு ஆசை இருக்குது, பாசம் இருக்குது. அதை எங்கே கொட்டி தீர்க்கிறதுன்னு தெரியாத ஒரு Thavippu இவனுக்குள்ள. ஸோ இவனுக்கான ஒரு தேவதை கண்ணு முன்னாடி வந்து நின்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கனவு இவனுக்குள்ளார அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது உணர்வுபூர்வமான கனவாக இருந்தால் ஒரு நாள் அது நடந்து தானே தீரணும். அப்படி ஒரு நாளுக்காக தான் இவன் ஒவ்வொரு நாளையும் ஓட்டிக்கிட்டு இருந்தான். அப்பப்போ இவனுக்குள்ளார இருக்கிற அந்த குழந்தைத்தனம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வெளிப்பட தான் செய்யுது. இவனுக்கு இருக்கிற ஒரு சின்ன சந்தோஷத்தில் இந்த பையன் ஒருத்தன் இவன் எதிர்பார்த்த தேவதையை சந்திக்க வேண்டிய நேரம் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இது. ஒவ்வொரு நாளையும் யாரையோ அவன் கண்ணு தேடிக்கிட்டே இருந்தது. அப்படி ஒரு தேவதை ஒரு நாள் எதுக்க வந்து நிற்பா அப்படின்னு அவன் நம்பினான். அவன் நம்பிக்கை வீண் போகலையா அப்படின்னா நிச்சயமாக வீண் போகலை. அப்படி ஒரு தேவதை இவனுக்கு முன்னாடி வந்து நின்னான். இவனுடைய உணர்வுகளுக்கு தீனி போடுற மாதிரி, இவனுடைய ஏக்கத்துக்கு பதில் சொல்கிற மாதிரி, இவனுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் மாதிரி ஒரு தேவதை, ஒத்த சிந்தனை உள்ள ஒரு தேவதை, இவனை கை பிடிச்சி வழி நடத்தக்கூடிய ஒரு தேவதை. அப்படி ஒருத்தையை பார்த்தான். அப்படி ஒரு சூழல் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலேயும் அமையும். ஆனால் அதை நாம் தவற விட்டுருவோம். ஆனால் இவன் தவற விட தயாராக இல்லை. ஏன் அப்படின்னா இவனுக்குள்ள அப்படி ஒரு ஏக்கம் ஏற்கனவே இருக்குது. அந்த ஏக்கத்துக்கு தீனி படுற மாதிரி ஒரு தேவதையை பார்த்துட்டான். இனிமே இவன் லைஃபு நல்ல ஒரு திசையை நோக்கி பயணப்படும் அப்படின்ற நம்பிக்கை அவனுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே கூட வருது. Thank you.